மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு மலை ஏறுறதுக்கு தானிப்பாறை அடிவாரம் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம அந்த கோயிலுக்கு வந்து 2.5 வருஷம் ஆகுது. என்னுடைய இந்த யாத்திரையை சபரிமலைக்கு முன்னாடியே நான் ஆரம்பிச்சிட்டேன். எப்போ அப்படின்னா 2020லேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் கேப் அப்புறம் இப்போ தான் நான் வரேன். இப்போ என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பைக்கை பார்க் பண்ணியாச்சு. 10 ரூபா கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டுருக்கோம். வெளியில் வந்து உங்களுக்கு கடைகள்லாம் இருக்கும், ஜூஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், கரும்பு சாறு எல்லாமே கிடைக்கும். இதில் தான் உள்ளே போகணும். ஃபாரஸ்ட்டில் நீங்கள் டோக்கன் எடுத்துகிட்டு போகணும். இந்த இடத்துல அன்னதானம் கொடுப்பாங்க எப்பயுமே. அதாவது அங்கே போய் நானும் சாப்பிட போகிறேன், என்ன கொடுக்குறாங்கன்னு தெரில. கொடுத்துட்டு எங்களுடைய யாத்திரையை தொடங்கலாம். இதில் தான் போகணும். உள்ள ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அங்கே போய் காசு கொடுத்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். நம்ம வந்து அடிவாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து தண்ணி, நடக்க முடியாதவங்களுக்கு கம்பு எல்லாமே கிடைக்குது. பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதில் கிட்டத்தட்ட காலையில் ஒரு 7 மணிக்கிட்ட தான் விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த க்யூவில் நின்று ஃபாரஸ்ட்டில் டிக்கெட் எடுத்து நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது ஸ்ரீவில்லிபுத்தூரோட சேர்ந்ததுங்க. இங்கே தான் போய் டிக்கெட் எடுக்கணும். இந்த பார்த்தீங்களா டிக்கெட் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பக்கம் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து நார்மல் கவர் போட்டு தருவாங்க. வாட்டர் பாட்டிலையும் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க அவங்க பேக் எல்லாமே. ஏன்னா அப்படியே உங்களுக்கு சாதுக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு உங்களுக்கு தார் ரோடு தான் இருக்கும். அப்புறம் தான் உங்களுக்கு வந்து மலையெல்லாம் இருக்கும். வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சாமி கும்பிட்டு இறங்குனாங்க. இந்த ரிசிப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. ஒரு ஆளுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 2 பேர் வந்தோம், அதனால் 20 ரூபா. அந்த ரோடு வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஓடை மாதிரி வரும், ஒரு கோயில் வரும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெட்டு குத்தாக ஏறும். போகலாம். வெயில் அதிகமாக இருக்குது. தண்ணி கொண்டு வந்துடுங்க. கடைகள் இருக்கான்னு தெரியல. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடை இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா அந்த விநாயகர் கோயில் தான். இது பக்கத்துலேயே வந்து ஒரு பைரவர் கோயிலும் துர்க்கை அம்மன் கோயிலும் இருக்கும். பார்த்தீங்களா. அடுத்து அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பைரவர் இருக்கும், ஒரு பாறை மாதிரி இருக்கும். அங்கே தீ தடுப்பு காவல் கூடாரம் இருக்கும். அடுத்த லேண்ட்மார்க் உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான். நான் சொன்ன மாதிரி துர்க்கையம்மன் சொல்லிட்டேன், அது வந்து காளியம்மன் கோயில். இது முடிச்சுட்டு நீங்கள் போகணும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாறையை தாண்டி வந்துடுவீங்க, அந்த காளியம்மன் கோயிலை தாண்டி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த இடத்துல கருப்பசாமி பேச்சியம்மன் கோயில். கடைகள் இருக்கான்னு கேட்டிருந்தேன். பட் இந்த பாருங்கள் அங்கே இருக்குது. தண்ணி, சோடா எல்லாமே இருக்குது. அங்கே போனீங்கன்னா வனப்பேச்சியம்மன் கருப்பண்ணசாமி கோயில். நான் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு கிளம்ப போகிறேங்க. இருக்கு வந்துட்டாங்க. இந்த ஓடை பேர் வந்து மாங்கனி ஓடை. அதாவது மழை பெஞ்சாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. sathuragiri யாத்திரைக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இந்த ஓடைகளை தண்ணி அதிகமாக போகும், கயிறு கட்டி விட்டுருப்பாங்க.
மற்ற நாட்களில் அனுமதிக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா சதுரகிரி யாத்திரைன்றது கொஞ்சம் ஆபத்தும் நிறைந்தது. பார்க்க அப்படி தெரியாது. அங்கங்கே ஓடைகள் சிற்றோடைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வழுக்கு பாறை தெரியும். ஒருத்தங்க பாருங்க தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். பாதையில் அது பாறை தான். அது பக்தர்கள் நடக்கிறதுக்கு படி மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம வெள்ளையங்கிரியில் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான். ஆனால் வெள்ளையங்கிரி அளவுக்கு இருக்காது, இது கம்மி தான். முன்னாடி வந்து பக்தர்கள் போயிட்டுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வழுக்கு பாறைக்கு சைட்லேயே ஒரு நீரோடை மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து வரணும். கொஞ்சம் தூரம் தாங்க. வெள்ளையங்கிரி வழுக்கு பாறையோட கம்பேர் பண்ணும்போது அதோட இது 10% தான். வந்து அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம். சங்கிலிப்பாறை, ஆனால் அத்தி ஊற்று. தண்ணிக்குள்ளே கூடி போகணுங்க. ஏறி அப்படியே வழுக்கு பாறை உள்ள மாதிரியே இருக்கும் பாறையெல்லாம். மேலே ஏறி போகணுங்க. இது பாருங்க, மழையெல்லாம் பெஞ்சுன்னா தண்ணி இதில் ரொம்ப வரும். நம்ம தம்பி முன்னாடி போயிட்டுருக்கான். எல்லாமே தண்ணிக்குள்ளே இறங்கி வருவாங்க. இந்த வழியாக சுற்றியும் வருவாங்க. அங்கே கயிறு கட்டி வச்சுருப்பாங்க, அதிலே வருவாங்க. தண்ணி ஓடிச்சுன்னா இதில் கூடி போவாங்க. லைட்டாக ஓடிச்சு அப்படின்னா. இப்போ கெட்டு தண்ணி மாதிரி கிடங்கு தண்ணியாக இருக்குது, அதனால் இதில் போக மாட்றாங்க. அது மேலே கூடி ஏறி அந்த கயிறை பிடிச்சி போகிறாங்க பாருங்கள். செதுக்கி வச்சுருக்காங்க பாதையை. மேலே ஏறணும். சங்கிலி பாறையில் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் நெட்டு குத்தாக ஏறும். பார்த்தீங்களா, சங்கிலி பாறையில் பக்தர்கள் ஏறி வந்துட்டுருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையோட இயற்கை அழகாக பாருங்கள். பாதி தான் வந்திருக்கும் இதில், இன்னும் பாதி போகணும். பக்தர்கள் இறங்கிட்டும் இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சங்கிலிப்பாறையில் ஒரு ஆள் ஏறி வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு அடியார் பார்த்திங்க அப்படின்னா ஒரு குழந்தைய தோளில் வச்சுட்டு ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வர்றாரு. மேலே வர பாராட்டலாங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு குரங்கு வந்து ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு. இதே இன்சிடென்ட் ஏதோ அரிக்குது போல் சொரிஞ்சிட்டு இருக்கு. 2020 எனக்கு இதே இன்சிடென்ட் நடந்தது, ஓடிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே தாண்டி போனீங்கன்னா குப்பை தொட்டிலாம் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே கடைகள்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, போகிற வழியில் sivan படம் போட்டு சித்தர்கள் வாழும் சொர்க்க பூமின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம போனோம், பக்தர்கள் முன்னாடி போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, மேலே அன்னதானம் கொடுக்கறதுக்கு அரிசிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். காராம்பசு தடம்னு சொல்லி ஒரு இடம் சொல்லுவாங்க. இந்த பாறையில் வந்து பசுவோட கால் தடம் பதிஞ்சிருக்கும்.
இந்த பார்த்தீங்களா, இதான் வந்து பசுவோட கால் தடம். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வர வழியில் ஒரு வேலி மாதிரி இருக்கு பாருங்கள். அதில் கீழே இறங்குனீங்கன்னா கோரக்கர் தவம் பண்ண குகைக்கு போகக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி கீழே இறங்கி வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தான் வருங்க. அந்த மக்கள் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு குகை வரும். நாங்கள் போகலை, ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் அப்படியே நீர்வீழ்ச்சி ஒன்று தெரியுது பாருங்கள். நல்லா இருக்குது பார்க்க, பசுமையாக. கொஞ்சம் தூரத்துக்கு தந்தரையாக தான் இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நமக்கு வரக்கூடிய லேண்ட்மார்க் ரெட்டை லிங்கம். ஏன் அந்த இடம் ரெட்டை லிங்கம்னு பேர் இருந்துச்சுன்னா, sathuragiri பயணத்தின் போது ஒரு கணவன் மனைவி வந்து தவம் இருக்காங்க. சிவனும் பெருமாளும் ஒரே இடத்துல காட்சி கொடுத்த இடம் தான் அந்த ரெட்டை லிங்கம். ரெண்டுமே கடைசி லிங்கமாக மாறிடுச்சு. அந்த இடத்து பேர் இரட்டை லிங்கம். பார்த்தீங்களா, நம்ம அந்த ரெட்டை லிங்கத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வந்து பக்தர்கள் நடந்து வந்துட்டுருக்காங்க. மேலே தண்ணி வசதிக்கு வந்து இந்த குழாயில் தான் போட்டு எடுத்து போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி உள்ளே போவோங்க. மேலே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம நாவல் விட்டு போகணும். இந்த பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடர்ந்த காட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் மரம் வந்து மறைச்சிருக்கும். அதனால் எந்த வெயிலுமே அதிகமாக தெரியாது. அப்படியே வந்தீங்க அப்படின்னா இந்த ஏத்தத்தில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் மேலே போனீங்கன்னா தந்தரையாக இருக்கும். வெட்ட வெயில் பயங்கரமாக இருக்குங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 100 மீட்டருக்கு அப்படியே வெட்ட வெளியாக இருக்கும். வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்கும் மக்களே. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எல்லாத்தெல்லாம் காஞ்சி போயிருக்கு. இவ்வளோ தூரத்துக்கு தான். அப்புறம் கொஞ்சம் மரஞ்செடி கொடியெல்லாம் வந்துடும். இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாவல் ஊற்று. ஒரு நாவல் மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஊற்று. எல்லாம் தீர்த்தம் பிடிச்சிட்டு போவாங்க. இந்த தண்ணியை வந்து குடித்தா வந்து சுகர் வராமல் இருக்குன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இங்கே வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட. இந்த ஒரு பையன் போய் பிடிக்க போகிறான் பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து ஓட மாதிரியே இருக்குது பாருங்கள். மழையெல்லாம் பெஞ்சுன்னா தண்ணி ரொம்ப வரும். அடுத்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னா பனதுர்க்கைன்னு ஒரு கோயில். நாவல் ஊற்று கடந்தாச்சு. பனதுர்க்கை, பிலாவடி கருப்பு, sathuragiri சுந்தரமகாலிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எதுனா பச்சரிசி பாறை. இந்த இடத்து பேர் அந்த எழுதியிருக்காங்க பாருங்கள். மேலே நட்டு குத்தா போவோம். இது முடியாத இடம் தான் வனதுர்க்கை.
இப்போ நம்ம வந்து வனதுர்க்கை கோயிலுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பிலாவடி கருப்பு போகணும். வந்துட்டாங்க சதுரகிரி சுந்தரமகாலிங்கம். பார்த்திங்க அப்படின்னா இதை தாண்டிங்கன்னா பிலாவடி கருப்பு இருக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 3 மாவட்டத்துக்கு கடந்து வரணுங்க. அதாவது மலை ஏறுறது வந்து விருதுநகர் மாவட்டம், இடையில வந்து தேனி மாவட்டம் வரும். ஆனால் கோயில் இருக்கிறது மதுரை மாவட்டம் தான். பேரையூர் சாப்பிட்டூர்னு சொல்லுவாங்க. அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சில் தான் வரும். பார்த்திங்களா, இதுதான் வந்து பிலாவடி கருப்போட கருப்பசாமி கோயில். பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டுருக்கும். இதை கடந்த சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு போனோம். இங்கேருந்து வாக்கபிள் தாங்க. பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கீழே நிற்கிறாங்க. நான் எப்பயுமே கோயிலுக்குள்ளே காமிக்க மாட்டேன், அதனால் இதையும் நான் காமிக்கலை. பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கடியில் தான் அந்த பிலாவடி கருப்பு கோயில் இருக்குது. பக்தர்கள் வந்து வந்துட்டுருக்காங்க. சில பக்தர்கள் வந்து இங்கே புனித நீராடிட்டும் சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு வந்து போவாங்க. நேராக போனோங்க. எனக்குள்ள ஒரு அடிபம்பு ஒன்று இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலை நெருங்கியாச்சுங்க. பிலாவடி கருப்பு தாண்டி வந்தீங்க அப்படின்னா இந்த கடத்தெரு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு மாலை, விளக்கு எல்லாமே இங்கே கிடைக்குது. ஒரு 10-15 கடைகள் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு வந்தாச்சு. மலையில் பார்த்திங்கன்னா 2 பாதை போகும். நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா சுந்தரமகாலிங்கம், லெஃப்ட் சைடு போனீங்கன்னா சந்தன மகாலிங்கம் கோயில் இருக்குங்க. நம்ம சுந்தரமகாலிங்கத்தை தரிசிச்சுட்டு அடுத்து சந்தன மகாலிங்கம் போகலாம். பார்த்தீங்களா, வந்தாச்சு. பக்தர்கள்லாம் இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அருள்மிகு சுந்தர மகாலிங்க சுவாமி ஆலயம். இங்கே குடிக்க தண்ணிலாம் லைன் போட்டு கொடுத்துருக்காங்க. அருப்புக்கோட்டை நாடார் உறவின்முறையிலேருந்து ஐயப்ப பக்தர்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது லெஃப்ட் சைடில். இதில் தான் நம்ம போகணும் மேலே. இதாங்க என்ட்ரன்ஸு. அருள்மிகு சுந்தரமகாலிங்க சுவாமிகள் ஆலயம்.
எல்லாரும் இந்த ஸ்டீல் தான் வச்சுக்குவாங்க, பார்த்துருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து உள்ளே வந்துட்டுருக்காங்க. இதில் மேலே ஏறணுங்க. ஒரு காலத்தில் நிறையா அன்னதான மடங்கள் இங்கே இருந்தது, இப்போ இல்லை. ஒரே இடத்துல மட்டும் கவர்மெண்ட் சந்தன மகாலிங்கம் கிட்ட அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இதில் மேலே ஏறி போகணுங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் அந்த லைனில். முன்னொரு காலத்துலலாம் இங்கே வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது உள்ள தாங்க நம்ம ஐயன் இருக்கார். உள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோகிராஃபிக்கு எடுக்க அளவு இல்லை, வெளியில் தான் எடுக்கணும். சுற்றி வந்து தான் எடுப்பாங்க. இதெல்லாம் உள்ளே போய் சாமி கும்பிடணும். அலோவ் பண்ண மாட்டாங்க உள்ளே. அதனால் பக்தர்கள் கண்டிப்பாக வாங்க, நம்ம ஐயனோட அருள் பெருக. முன்னாடி விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுருப்பாங்க. சாமி கும்பிட்ற அந்த மணியெல்லாம் இருக்குது பாருங்கள். சாமி கும்பிட்டு திருப்பி வெளியில் அந்த வழியாக வரணுங்க. பக்தர்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். நீங்கள் எண்ணெயெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து விளக்கு போடலாம். மற்றபடி எண்ணெய் இங்கே கிடைக்கிது. அந்த பிலாவடி கருப்பை தாண்டினா கடையெல்லாம் இருக்குது. அதான் கோயிலுங்க. நம்ம சாமி கும்பிட்டாச்சு. திருப்பி இதில் நம்ம கீழே போனோம். அங்கே வந்து அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க சந்தன மகாலிங்கத்துக்கு கீழே. அன்னதானம் சாப்பிட்டுட்டு சந்தன மகாலிங்கம் போனோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சதுரகிரி சந்தன மகாலிங்கம் கோயிலோட நுழைவு வாயிலுங்க அது. இதான் உள்ளே போனோம். நம்ம உள்ளே போனீங்கன்னா இங்கே அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே சாப்பிட்டுட்டு திருப்பி மேலே ஏறணும். பார்த்தீங்களா, பக்தர்கள் எல்லாம் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்ருக்காங்க. இதான் லைனு. சோறு, சாம்பார், ரசம், ஒரு கூட்டு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. ஏறி வந்த களைப்புக்கு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. இதில் தான் வந்து சந்தன மகாலிங்கம் போகணும் நேராக. இது பக்தர்களுக்கு ஓய்வு எடுக்கங்க அறை இருக்குங்க. எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா தங்க அனுமதி கிடையாது. ஒரு காலத்தில் அனுமதி இருந்துச்சு, அப்போ கட்டப்பட்ட ரூம்கள் எல்லாம். இது வந்து போலீஸ் ஸ்டேஷன், அதாவது சதுரகிரியோட போலீஸ் ஸ்டேஷன். இது வந்து மதுரை மாவட்டம். இதுதாங்க சந்தன மகாலிங்கத்துக்கு போகிற வழி. இங்கே ஒரு சின்ன ஆறு மாதிரி இருக்கும், அது மேலே பாலம் போட்டிருப்பாங்க. அதை தாண்டிங்கன்னா ஒரு நெட்டு குத்தா ஒரு ஏற்றம் ஏறும், படிக்கட்டுலாம் இருக்கும். அதில் போனீங்கன்னா மேலே பார்க்கலாம். நான் சொன்னேன்ல பாலம் போட்டிருக்காங்க. கீழே ஆறு, தண்ணி எதுவுமே ஓடலை. அந்த இருக்கு பாருங்கள் அந்த ஏத்தம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து சந்தன மகாலிங்கம் கும்பிட்டு வந்துட்டுருக்காங்க. வாங்க ஏறலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி அருள்மிகு சந்தன மகாலிங்கம் கோயில் வந்தாச்சுங்க. உள்ள 18 சித்தர்களுக்கு சிலை இருக்குங்க. சாமி கும்பிடலாம். விநாயகர், முருகர் எல்லாமே இருக்கும். நான் உள்ளே போய் வீடியோ எடுக்க மாட்டேன், கண்டிப்பாக பாருங்கள். அன்னதானம் சாப்பிட்டு மேலே வந்தாச்சு. மேலே சாமி கும்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே இறங்கணுங்க. பார்த்தீங்க அப்படின்னா இது சந்தன மகாலிங்கம் கோயிலில் இருக்கோம் நம்ம. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் ரெண்டுமே நம்ம வந்து தரிசனம் முடிச்சாச்சு. மத்தியானம் அன்னதானமும் சாப்பிட்டாச்சு.